ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் பட அப்டேட்டை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகரான தனுஷ் இவரது நடிப்பில் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் உருவாகியுள்ள படம் தாங்க கேப்டன் மில்லர். இந்த படத்தில் நாயகியாக பிரியங்கா மோகன் தாங்க நடிச்சிருக்காங்க. தனுஷுடன் சத்யராஜ், சிவ சிவராஜ்குமார் ஆகியோர் நடித்துள்ள இந்த படத்தை சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் தாங்க தயாரிச்சிருக்கு. பட இந்த படத்தில் முதல் சிங்கிள் ரிலீஸ் ஆன நிலையில் சமீபத்தில் கபீர் வாசுகி பாடல் வரிகளாக ஐவி பிரகாஷ் இசையில் வெளியானது. இந்த நிலையில் இந்த படத்தின் சென்சார் சான்றிதழை பற்றி ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. கேப்டன் மில்லர் படத்திற்கு யுஏ சான்றிதழ் கிடைத்துள்ளதாகவும் படக்குழு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதனால் ரசிகர்கள் மிகவும் கொண்டாட்டத்தில் உள்ளன. இந்த படம் வரும் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாகும் நிலையில் அப்டேட்டை விரைவில் வெளியாகணும் தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.